மும்பையில் கடலில் மூழ்கிய பெண்ணை காப்பாற்றுவதற்காக இரண்டு போலீசார் கடலில் குதித்து அந்த பெண்ணை மீட்ட காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. மும்பை மரைன் டிரைவ் கடற்கரை பகுதியில் சுவாதி என்ற பெண் நடந்து சென்ற போது அவரது கைப்பை கடலில் தவறி விழுந்துள்ளது. அதனை எடுக்க முயன்ற போது அவர் தண்ணீருக்குள் மூழ்கினார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக போலீசாரான கிரண் தாக்கரே, அன்மோல் தகிபேல் ஆகியோர் அப்பகுதிக்கு விரைந்து சென்றனர். அப்போது கடலில் சீற்றம் அதிகமாக காணப்பட்டது. எனினும் போலீசார் தங்களை பற்றி கவலைப்படாமல் கடலில் குதித்து நீரில் மூழ்கிய சுவாதியை மீட்டனர். பின்னர் சுவாதியை மேல் சிகிச்சைக்காக மொபைல் வேன் மூலம் வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சுவாதியை போலீசார் மீட்ட காட்சிகளை மும்பை போலீசார் தங்களது வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளனர். இந்த காணொலியானது சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளதுடன் ஏழு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களையும் நாற்பத்தி மூவாயிரத்துக்கு மேலான லைக்குகளையும் பெற்றுள்ளதுடன் பயனர்கள் பலரும் மும்பை போலீசாரை பாராட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.